வணக்கம். இசைக்கலைஞர்களால் இனிமையான வாழ்க்கை யாருக்கு? இதை பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம். ஜோதிடத்தில் மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது இசைக்கருவியை குறிக்கக்கூடிய இடம். இசைக்கருவி அப்படின்னாக்கா அந்த இடத்துல குருவும் சுக்கிரனும் இடம் பெறுவார்கள். ஒரு ஜாதகத்தில் திருமண தடை அப்படின்னு வந்துட்டால் நீங்கள் எந்த திருமண வீட்டிற்கு போனாலும் அந்த திருமணத்தில் மங்கள இசை ஒலிக்கக்கூடிய நாதஸ்வர கலைஞர்கள் அவர்களுக்கு ஆடை தானமோ அன்னதானமோ அல்லது அவர்கள் மகிழ்ச்சி படக்கூடிய பொருட்கள் தானமாகவோ, அப்போ திருமணத்தில் வாசிக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் தானமாக பொருட்களை கொடுத்தால் உங்கள் வாழ்க்கையில் மங்கள இசை நிச்சயம் ஒலிக்கும். அடுத்தது, கோவில்களில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது, கோயிலில் ஒரு நிகழ்ச்சி நடக்கிறப்ப அங்கு வாசிக்கும் இசை கலைஞர்களுக்கு நீங்கள் வஸ்திர தானம் அல்லது இனிப்புகள் தானம் அல்லது தட்சணை தானம் அல்லது பொருள்கள் தானம், இப்படி கோவிலில் வாசிக்கக்கூடிய பக்தர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய மங்கள இசையை ஒலிக்கக்கூடிய கலைஞர்களுக்கு, அப்போ கோயிலில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கக்குள்ள மங்கள இசை ஒலிப்பாங்க. அப்போ தீபாராதனை முடிகிறப்ப ஒரு மங்கள இசை ஒலிக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கலைஞர்களுக்கு நீங்கள் தானமாக கொடுத்தால் உடையோ உணவோ அன்னதானமோ பரிசு பொருட்களோ அல்லது உங்களால் இயன்ற பணமோ தானமாக கொடுக்குறப்ப அவர்கள் சந்தோஷப்படும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் திருமணத்தில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் விலகி திருமணங்கள் விரைவில் கைகூடும். அடுத்தது, இன்னொரு இசைக்கலைஞர்கள் இருப்பாங்க. சுப நிகழ்ச்சிகளை பற்றி பேசக்குள்ள அது சொல்லக்கூடாது தான். பத்தாம் பாவத்தில் ஒரு கருவி வாசிப்பவர்கள். அப்போ பத்தாம் பாவத்தில் இருக்கும் இசைக்கருவியை வாசிப்பவர்களுக்கு அது பத்தாம் பாவம் அப்படிங்கிறது கர்மம் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். கர்ம வீட்டில் வாசிக்கும் இசைக்கலைஞர்களுக்கு நீங்கள் உணவு தானமாகவோ உடை தானமாகவோ அன்னதானமாகவோ அல்லது பணம் தானமாகவோ கொடுத்தால் உங்கள் வாழ்க்கையில் இதுவரை கிடைக்காத சந்தோஷங்கள், சுகங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள திருமண தடைகள், செல்வச் செழிப்புக்கள், குடும்பத்தில் சந்தோஷங்கள், இப்படி வெவ்வேறு இடங்களில் இசைக்கலைஞர்களுக்கு நீங்கள் தான தர்மங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலும் மங்கள இசை, உங்களுடைய இல்லத்தில் மங்கள இசை என்பது நிச்சயமாகவே ஒலிக்கும். நன்றி, வணக்கம்.